அதிசயம் நிகழ்த்தும் புனித சூசையப்பரின் ஜெபம். புனித சூசையப்பரே, நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இயேசுவின் அன்புள்ள தந்தையாக, புனித மரியாவின் நேர்மையான கணவராக நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையே நம்பிக்கையின் வெளிச்சம். புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பத்தையும் எங்களை தொடர்ந்து உமது திருவருளால் காத்துக்கொண்டு செழிக்கவும் உதவுவீர். நிதி அவசரத்தில் உள்ளவர்களுக்கு உம் கருணையால் நிலையான வருமானத்தை பெற வழி வகுக்கவும், அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் திறக்கவும் உதவுவீர். உம் அருளால் அவர்கள் தங்கள் குடும்பத்துக்கு உணவு மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்யச் செய்யவும், பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதற்கான புதிய வாய்ப்புகளை தருவீர். ஆசீர்வதிக்கப்பட்ட சூசையப்பரே, எங்களையும் உங்கள் பிள்ளைகள் போல் வழிநடத்துங்கள். வாழ்க்கையில் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க உதவி செய்யுங்கள். எங்களுக்கு இறைவனின் அருளும் கருணையும் மற்றும் தைரியமும் கிடைக்க அருள் புரியுங்கள். ஒவ்வொரு தீமையிலிருந்தும் எங்களை பாதுகாக்கவும். குடும்ப பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக ஜெபம். புனித சூசையப்பரே, எங்கள் வீட்டை தங்கள் திருப்பரிசுத்த கையால் காப்பாற்றுங்கள். சாதனை விழுமிய தீய சக்திகளிலிருந்து எங்களை பாதுகாத்தருளுங்கள். குழந்தைகளின் மன அமைதி, ஆரோக்கியம் மற்றும் நலன் காக்கப்படட்டும். வீட்டில் அமைதி, அன்பு, ஒருமைப்பாடு நிலைத்திருக்க உதவுங்கள். இறைவனின் ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்தில் எப்போதும் குடியிருப்பதாக அமையட்டும். புனித சூசையப்பரே, வழி தெரியாத பாதைகளில் வழிகாட்டி, தடைகளை நீக்கி, வேலைவாய்ப்பை திறந்திடுங்கள். இன்றைய காலத்தில் பொருளாதார சிக்கலில் சிக்கியுள்ள என் குடும்பத்திற்கு உதவி செய்யுங்கள். இயேசுவை வளர்த்த அன்பின் கரங்களில் என் தேவைகளை வைத்துக் கொள்கிறேன். நான் தேவையற்ற பயம், சந்தேகம் மற்றும் தன்னம்பிக்கையில்லாத எண்ணங்களை விட்டு விலக உங்கள் திருக்கரங்கள் வழியாக ஆவிக்குத் தைரியம் அருளும். தொழில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான ஜெபம். புனித சூசையப்பரே, உங்களின் கடின உழைப்பின் உதாரணத்தின்படி நாங்களும் உழைக்க ஆசீர்வதிக்கவும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும். சிரமமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையுடன் இருப்பதற்கு தைரியம் அளியுங்கள். எங்கள் திறமைகளுக்கு ஏற்ப ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்க அருள் புரியுங்கள். சிறு தொழிலில் ஆரம்பித்து பெரும் தொழில் வரை நாங்கள் செய்யும் முயற்சிகள் நல்ல லாபத்தை கொண்டு வரட்டும்.
நாங்கள் இழந்த நஷ்டங்கள் மீளவும் வாய்ப்புகளாக மாறட்டும். வளர்ச்சியும் முன்னேற்றமும் எங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்க உங்கள் திருக்கரங்கள் வழியாக அருள் பொழியுங்கள். புனித சூசையப்பரே, நான் சந்திக்கும் சவால்களில் உம்முடைய பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் தாருங்கள். இயேசுவை பாதுகாத்து வழிநடத்தியதைப் போல என்னையும் வழிநடத்துவீராக. என் வாழ்வின் இறுதி வரை உம்முடைய பாதுகாப்பும் அன்பும் என்னோடு இருக்கட்டும். நான் மரிக்கும் நேரத்தில் இயேசுவையும் மரியாளையும் போல நீரும் என் அருகில் இருந்து என் ஆன்மாவை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்வீராக. புனித சூசையப்பரே, திருக்குடும்பத்தின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.